இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
S P R City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
Tirunelveli Lok Sabha தொகுதியில் திருநெல்வேலி, ஆலங்குளம், பாளையங்கோட்டை, அம்பாசமுத்திரம், நாங்குநேரி, ராதாபுரம் ஆகிய ஆறு சட்டசபை தொகுதிகள் உள்ளன. திமுக கூட்டணியில் காங்கிரஸ் வேட்பாளராக கிறிஸ்துவ நாடாரான ராபர்ட் புரூஸ் போட்டியிடுகிறார். அதிமுக சார்பில் ஹிந்து நாடார் சமுதாயத்தைச் சேர்ந்த ஜான்சிராணி போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா அணியில் முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த நயினார் நாகேந்திரன் களத்தில் உள்ளார். காங்கிரஸ் வேட்பாளராக ராபர்ட் புரூஸ் தாமதமாகவே அறிவிக்கப்பட்டார். அவருக்கு திமுக மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் சபாநாயகர் அப்பாவு ஆதரவாளர்கள் சரிவர ஒத்துழைப்பு தரவில்லை என்று கூறப்படுகிறது. அப்பாவுவை சந்திக்க அவரது ஆதரவாளர்கள் ராபர்ட் புரூஸை காத்திருக்க வைத்துள்ளனர். அப்பாவு ஒதுக்கிய நேரத்தில் பொறுப்பு அமைச்சர் தங்கம் தென்னரசுவை சந்திக்க ராபர்ட் புரூஸ் சென்று விட்டதால் இருவரும் சந்திக்க முடியவில்லை. இந்த விவகாரம் அப்பாவுக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. அப்பாவு மகன் அலெக்ஸ் திருநெல்வேலி தொகுதியில் போட்டியிட சீட் கேட்டிருந்தார். ஆனால் அவருக்கு சீட் தரப்படவில்லை. அதனாலும் அதிருப்தியடைந்த அப்பாவுவின் ஆதரவாளர்கள் தேர்தல் பணிகளில் ஆர்வம் காட்டாமல் உள்ளனர். இந்த தகவல் ராபர்ட் புரூஸ் தரப்பிலிருந்து முதல்வருக்கு தெரிவிக்கப்பட்டதும் அத்தொகுதிக்கு பொறுப்பு அமைச்சராக அனிதா ராதாகிருஷ்ணனை முதல்வர் ஸ்டாலின் நியமித்துள்ளார். மேலும் தமிழக அரசின் சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், கிறிஸ்துவ நல்லெண்ண இயக்க தலைவர் இனிகோ இருதயராஜ் ஆகியோரையும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்லும்படி முதல்வர் உத்தரவிட்டுள்ளார். ஏற்கனவே தூத்துக்குடி தொகுதிக்கு பொறுப்பு அமைச்சராக பணியாற்றி வரும் அனிதா ராதாகிருஷ்ணன் திருநெல்வேலி தொகுதியை கூடுதல் பொறுப்பாக ஏற்று தேர்தல் பணிகளை துவக்கியுள்ளார்.